Pallipattu அருகே சானாகுப்பம் விவசாய கிணற்றில் ஐந்தாம் வகுப்பு படிக்கும் சிறுவன் நீச்சல் பழக பிளாஸ்டிக் கேனை முதுகில் கட்டிக்கொண்டு இறங்கியவன் பிளாஸ்டிக் can உடைந்து நீரில் மூழ்கி பலியானான். பிரேதத்தை ஒரு மணி நேரம் போராடி மீட்ட தீயணைப்பு படை வீரர்கள். சம்பவம் குறித்து பள்ளிப்பட்டு போலீசார் விசாரணை. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டம் சானாகுப்பம் கிராமத்தில் வசிப்பவர் சுரேஷ். இவர் பெங்களூரில் ஹோட்டல் ஒன்றில் தொழிலாளியாக பணியாற்றுகிறார். இவரது மனைவி சுகன்யா சானாகுப்பத்தில் இவர்களது சொந்த கிராமத்தில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு முதல் மகன் கிரிஷ் வயது 12, இரண்டாவது மகன் சாய் வயது 10, ஏழாம் வகுப்பு படிக்கிறான். பள்ளி விடுமுறை என்பதால் இவர்களது சொந்த விவசாய கிணற்றில் நீச்சல் பழகுவதற்காக நண்பர்களுடன் இவர்களது அண்ணன் கிரிஷ் மற்றும் சாய் இணைந்து சென்றுள்ளான். அப்போது சாய் நீச்சல் பழக வேண்டும் என்று ஆசைப்பட்டதால் மற்ற நண்பர்கள் அனைவரும் இவரது முதுகில் சாய் முதுகில் பிளாஸ்டிக் கேனை கட்டி உள்ளனர். நீச்சல் பழகி கொண்டிருக்கும் போது பிளாஸ்டிக் can உடைந்துள்ளது. தண்ணீரில் மூழ்கி உள்ளான் சிறுவன் சாய். அப்போது இவர்களுடன் இருந்த நண்பர்கள் கூச்சலிட்டு கிணற்றில் சாய் மூழ்கிவிட்டதாக கூறியுள்ளனர். பொதுமக்கள் வந்து பார்ப்பதற்குள் கிணற்றில் முழுவதுமாக சாய் மூழ்கிவிட்டான். இந்த சிறுவன் உடலை மீட்பதற்காக பள்ளிப்பட்டு போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பள்ளிப்பட்டு போலீசார் தீயணைப்பு படை வீரர்களை கொண்டு தீயணைப்பு படை வீரர்கள் கிணற்றில் ஒரு மணி நேரம் போராடி கிணற்றின் அடியில் சகதியில் சிக்கிக் கொண்டிருந்த சிறுவன் சாய் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் குறித்து பள்ளிப்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 7 green news செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.